தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு நம்முடைய வேலூர் மாவட்டத்திற்கு இன்று ஆய்வுக்கு வருகை தந்தது.
சைலண்ட்.
மேற்படி ஆய்வுக்கு வருகை தந்த குழுவை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்று இன்று காலை சுமார் 7 இடங்களுக்கு கள ஆய்வுக்கு குழு சென்றது. அதில் வேலூர் மாவட்டம் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டப்படுகின்ற உறுதிமொழி 197 கோடி ரூபாயில் கட்டப்படுகின்ற கட்டிடங்களை குழு காலை பார்வையிட்டது. அதுபோன்று கோட்டையில் செயல்பட்டு வரும் அரசு அருங்காட்சியகம் புனரமைக்கப்படுவதும் எதிரில் இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான கட்டிடத்தை வாடகைக்கு பெற்று அதில் இயங்குவதை குறித்து குழு ஆய்வு செய்தது. அதுபோல் தகவல் தொழில்நுட்ப பூங்கா 31 கோடி ரூபாயில் அமைக்கப்படுகின்ற அந்த பணிகளை குறித்தும் குழு நேரடியாக கள ஆய்வு செய்தது. மேலும் திடீரென்று ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்படுகின்றதையும் குழு ஆய்வு செய்தது. அதுபோன்று திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துக்கு 29 கோடி ரூபாயில் அங்கு மாணவியர் விடுதி மற்றும் மாணவர் விடுதி கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள் கட்டுகின்ற பணிகளையும் குழு நேரடியாக கள ஆய்வு செய்தது. மாநகராட்சியில் பகுதி 3இல் 311 கோடி ரூபாய் செலவில் நடைபெறுகின்ற பாதாள சாக்கடை திட்டத்தையும் குழு நேரடியாக கள ஆய்வு செய்தது. அதற்கு பிறகு சத்துவாச்சேரியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் 9 அடுக்குமாடி அலகுகள், 9 அலகுகள் கொண்ட 48 அலகுகள் கொண்ட 9 மாடி கட்டடம் கட்டப்படுகின்ற பணிகளையும் குழு ஆய்வு செய்து உரிய உத்தரவுகளையும் பரிந்துரைகளையும் சம்பந்தப்பட்ட இடங்களில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு குழு வழங்கி வருகை தந்தது. அதற்கு பிறகு இந்த மாவட்டத்தில் இருந்த ஏற்கனவே பேரவைக்கு அளிக்கப்பட்ட நிலுவையில் இருந்த உறுதிமொழிகள் 83 உறுதிமொழிகள், அதில் தற்போது 25 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு உறுதிமொழி படித்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிலுவையில் 57 உறுதிமொழிகள் இருக்கின்றன. ஏற்கனவே அளிக்கப்பட்ட உறுதிமொழிகளை குறித்தான அந்த விவரம். தற்போது இருக்கின்ற உறுதிமொழிகள் 89, அதில் 22 உறுதிமொழிகள் முற்றுமுதலுமாக நிறைவேற்றப்பட்டு பட்டியலிருந்து நீக்கம் பெற செய்யப்பட்டிருக்கின்றன. படித்து பதிவு செய்யப்பட்டவை 1, நிலுவையில் வைக்கப்பட்ட உறுதிமொழிகள் 66. ஆக இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த 2001இலிருந்து 2003 வரையிலான பல்வேறு உறுதிமொழிகளை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இவர்கள் அனைவருடைய மேற்பார்வையில் மிகச்சிறப்பாக இந்த உறுதிமொழிகள் எல்லாம் விரைவாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த உறுதிமொழி குழு வருகின்ற இந்த தகவல் நம்முடைய ஆட்சித்தலைவருக்கு அவர் ஜாயின் பண்ண அன்னைக்கு தான் தெரிவிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இந்த உறுதிமொழிகளை குறித்து நேரடியாக கள ஆய்வுகளுக்கு சென்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து கொண்டு அந்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கும் சில உறுதிமொழிகளை இன்டர்பாம் பர்மிஷனை உடனடியாக தந்தும் சில இடங்களுக்கு நேரடியாக மாவட்ட வருவாய் அலுவலரோடு உரிய இடங்களை தேர்வு செய்தும் மிக விரைவாக இந்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு போர்க்கால அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த குழு மனதார தன்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது.
மேற்படி இந்த மாவட்டத்தில் பல்வேறு உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர், நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் 2 உறுதிமொழிகளை நிறைவேற்றி தந்திருக்கிறார். இதுபோன்று கோட்ட ஆட்சியாளர்கள், இதுபோன்று பல்வேறு துறை சார்ந்த துறை தலைவர்கள் மாவட்டத்தில் இந்த பணிகளை வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வேகமாக செய்து இந்த உறுதிமொழிகளை அனைத்தும் நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற எமது வேண்டுகோளையும் எமது சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக இந்த மாவட்டத்தின் உயரதிகாரி பெருமக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். உறுதிமொழியை நிறைவேற்றி தந்தமைக்கு நன்றி தெரிவித்திருக்கிறோம்.
சார், காலையிலேருந்து பார்த்தீங்க, இந்த கட்டிட பணிகள் சிறப்பாக இருக்கா?
ஒரே ஒரு நம்முடைய அந்த பல்கலைக்கழகத்தில், திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் கட்டப்பட்ட வந்து ஏர் லீக்கேஜ் இருப்பதாக அதனுடைய ஒப்பந்ததாரர் தற்போது குழுவுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார். ஏர் லீக்கேஜோ டேமேஜோ அது அத்தனையும் அவருடைய சொந்த செலவில் அது நிவர்த்தி செய்யப்பட்டு அதற்கான புகைப்பட ஆதாரத்தை சம்பந்தப்பட்ட ரிஜிஸ்டார் அவர்களும் சம்பந்தப்பட்ட இஇ பில்டிங் பொதுப்பணித்துறை அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அந்த பணி அவர்கள் அப்படி செய்து கொடுத்து விட்டார்கள் என்பதை உறுதி செய்த பிறகுதான் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை ரத்து செய்யப்படும் என்று அவருக்கு ஒரு வார்னிங் தரப்பட்டிருக்கிறது.
இந்த டைட்டில் பார்க் பார்த்தீங்களா, பணிகள் அப்படியே நின்று போச்சு.
டைட்டில் பார்க் பணி ஏற்கனவே ஒரு ஒப்பந்ததாரர் அந்த பணியை எடுத்து செய்து 3 கோடி ரூபாயில் அந்த பணி முடிக்கப்பட்டு அவர் அதற்கான தொகையை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து விலகி கொண்டு விட்டார். தற்போது வேறு ஒப்பந்ததாரர் நியமனம் செய்யப்பட்டு தற்போது அந்த பணி தொடங்கி இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்குள் அது பணி முடிக்கப்படும் என்று சென்னையிலிருந்து டைட்டில் பார்க்கினுடைய மேலாண்மை இயக்குநரின் சார்பாக குழு முன் ஆஜராக ரீஜனல் மேலாளர் அவர்கள் நேரடியாக வந்து குழுவுக்கு சாட்சியம் அளித்திருக்கிறார்.
இந்த உறுதிமொழி அத்தனை கொடுத்துருக்காங்க, ஆனால் 22 தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
இது இன்னைக்கு இல்லை, அதாவது இந்த உறுதிமொழிகள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், 95 96லேருந்து நிலுவையில் இருக்கு.
திருப்தின்றீங்களா? அந்த குழுவுக்கு திருப்தியா?
அந்த உறுதிமொழிகளை பத்திரிகையாளர்கள் கேட்டால் டேட்டு வாரியா ஏன் அது காலதாமதம் கூட நான் உங்களோட சொல்ல தயாராக இருக்கிறேன். எந்த உறுதிமொழிகளும் அரசால் தடை இல்லை. நீதிமன்றங்களில் 17 ஆண்டுகளாக 3 உறுதிமொழிகள் நீதிமன்ற வழக்கின் காரணமாக, நில எடுப்பின் காரணமாக, வழக்கு தொடுக்கப்படுகின்ற காரணத்தினாலே அந்த வழக்கு நிலுவையிலே நீதிமன்றங்களால் இருக்கப்படுகிறது ஒன்று. இன்னொன்று தீர்ப்பாயம், இதுக்காக ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசர் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு ட்ரிபுனல்ல நீண்ட நாள் பெண்டிங்கில் இருக்கு. 17 அமர்வுகளுக்கு பிறகும் அது தீர்வு எட்டப்படவில்லை. அதையெல்லாம் உடனடியாக தீர்வுக்கு கொண்டு வந்து அது போன்ற உறுதிமொழிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று குழு உரிய அதிகாரிகளுக்கு உரிய வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறது.
இன்னைக்கு பொதுமக்கள் எத்தனை மனு அப்படிங்க கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
பொதுமக்கள் ஒரு 25லேருந்து ஒரு 30 மனுக்கள் இருக்கும். அது மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த மனுக்கள் மீது இது போன்று பேரவையின் சார்பாக வருகின்ற குழுக்களிடம் தந்த அந்த உரிமைகள் மீது அந்த மனுக்களின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து, நான் 3 மாதம் அவகாசம் தரேன்னு சொன்ன கலெக்டருக்கு 3 மாதம் எங்களுக்கு வேண்டாம், 1 மாத காலத்திற்குள்ளாவே அந்த மனுக்களின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை எங்கள் பேரவைக்கு குழு உரிய பதிலை அனுப்பி வைப்பதாக கலெக்டர் அவர்கள் குழுவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள்.
அதில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ஊழல்னு சொல்லி
இல்லை, எல்லா மனுக்களையும் கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கேன். அந்த ஊழலை விசாரிக்கிறதுக்குன்னு நம்ம ஊரில் வந்து உங்களுக்கு தெரியும் விஜிலன்சிங் கமிட்டி இருக்குது, அதுக்கு விஜிலன்ஸ்னு ஒரு துறை இருக்குது. அது போன்ற விசாரணை எல்லாம் செய்கின்ற அதிகாரம் எங்கள் குழுவுக்கு இல்லை. இந்த மாவட்ட அளவில் ஏதாவது மாவட்ட துறை தலைவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் நடவடிக்கை திருத்திக் கொள்வதற்கும் குழு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பரிந்துரை செய்யும். அப்படி சில இனங்களில் செய்திருக்கிறோம்.
அதே போல் அந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு விளையாட்டு மைதானமே ஒன்று இல்லை சார் இது வரைக்கும்.
அதை நாங்கள் போய் இல்லை, அதை தான் காலையில் போய் பார்த்துட்டு கலெக்டராகவே முன் வந்து அதுக்கான முயற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க.
அதுக்காக எதனா பரிந்துரை பண்ணுறதுக்கு எதனா?
அதாவது 123 ஏக்கர் இந்த பல்கலைக்கழக வளாகம், அது வந்து பிட்டு பிட்டா நிலங்கள் இருக்கிற காரணத்தினால அங்கே வந்து ஒரு வளாகமாக அது கேம்பஸாக இயங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இந்த கோரிக்கையை திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் எங்கள் குழு முன் வைத்தார். உடனடியாக குறுக்கிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக இன்னொரு செய்தி சொன்னார். அங்கே இருக்கிற ஒரு கலை அறிவியல் கல்லூரிக்கு ஒரு 5 ஏக்கர் உள்ள இடம் இருக்குது, அதுக்கான அணுகு சாலைகள் இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் பட்டா நிலமா இருக்குது, எங்களால் போக முடியல அப்படின்னு சொன்னார். இப்போதான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மாதம் தான் அவர் பொறுப்பேற்று இந்த செய்தியை வீசி சொன்ன அடுத்த நிமிடமே உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட பட்டாதாரர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனுப்பி அணுகு சாலை கல்லூரிக்கு சென்று வருவதற்கான சாலை அமைத்து தருவதற்கான பணியை நானே ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். மேற்படி அங்கே உங்களுக்கு தெரியும், வேலூர் இப்போ எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான சிட்டி ஆகிட்டு இருக்கு. 25 ஏக்கர், 30 ஏக்கர், 50 ஏக்கர்னு கல்லூரி வளாகம் கேட்கிற அளவுக்கு இடம் கிடைக்காத காரணத்தினால வேறு எங்கேயாவது அரசு இடங்கள் இருக்கிறதா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார்.
அடுக்குமாறை மருத்துவக் கல்லூரி முதல் ஆய்வுக்கு இடம் சொன்னீங்க, திடீர்னு ஏன் அதை கேன்சல் பண்ணீங்க சார்?
இல்லை, நாங்கள் எங்களுக்கு வந்து அடுக்கம்பாறை மருத்துவமனை மருத்துவ வளாகத்திற்குள்ள போறணும்னு இல்லை, ஒரு அங்கே கட்டண அஷூரன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அஷூரன்ஸ் 151 கோடி ரூபாயில சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டப்பட வேண்டியது குறித்து அருள்மொழி இருந்துச்சு. எல்லா ஹாஸ்பிட்டலையும் போய் 50 பெட்டு 100 பெட்டு பொதுமக்களை பார்த்துட்டு இன்னைக்கு கூட காலையில் 2-3 பிஹெச்லாம் போய் பார்த்தோம். அதனால 157 கோடி ரூபாயில கட்டப்பட்டு இருக்கிற அந்த கட்டண பணியினுடைய உறுதித்தன்மை, கட்டடம் எந்த நிலையில் இருக்குது என்பதை பார்ப்பதற்காக குழு அங்கு சென்றது.